இப்போ இனி வரும் காலத்தில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் எல்லாமே போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்கள் எல்லாமே எதிர்நோக்கிட்டு இருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் வந்து போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்கள் எல்லாமே எதிர்நோக்கிற ஒரு வருஷம் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. டிசம்பர் மாதம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பிளானர் விடுவாங்க. இந்த டிசம்பர் மாதம் பிளானரில் வந்து சொல்லுவாங்க, நவம்பர் டிசம்பர் வாக்கில் விட்டுருவாங்க. இந்த பிளானரில் வந்து அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து என்ன எக்ஸாம்லாம் நாங்கள் வந்து வேக்கன்சி சொல்ல போகிறோம், என்ன எக்ஸாம்லாம் காண்டாக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பிளானர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டிங்கில் சொல்லிடுவாங்க. இப்போ நாம் என்ன பண்ணோம், அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம படிக்க ஆரம்பிச்சுக்குவோம். ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரூப் ஃபோர்னுடைய பெரிய சேஞ்சஸ் எல்லா எக்ஸாம், அதாவது ஜிஎஸ் தமிழ் எல்லாமே ஒரு சேஞ்சஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். எப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக கேள்வி கேட்குறதுலாம் இல்லவே இல்லை, கூற்று காரணமுமே வித்தியாசமாக கேட்குறாங்க. கொஷின்லாம் எப்படி வருதுன்னே ஒரு யூகிக்கவே முடியல. ஒவ்வொரு எக்ஸாமுமே ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அதாவது இன்றைக்கி ஒரு எக்ஸாமு நான் படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு எக்ஸாம் போகிறேன்னா அந்த எக்ஸாம் எனக்கு ஒரு புது அனுபவமாக இருக்குது. சார் இந்த எக்ஸாம் தான் இப்படி இருக்குது, இதே பேட்டர்ன் படிச்சுட்டு போனால் படிச்சுட்டு போனால் அடுத்த எக்ஸாம் வந்து அதில் ஒரு புதுசாக ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க, அது ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இப்படி ஒவ்வொரு எக்ஸாமும் வந்து ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. அப்போ இப்படியே நம்ம எக்ஸ்பீரியன்ஸை மட்டுமே எடுத்துகிட்டு போகிறதா இல்லை எப்படி படித்தா வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒவ்வொரு எக்ஸாமுமே நம்ம ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு இருக்கும் அப்படின்றது நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஒவ்வொரு எக்ஸாமுமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் தான் ப அதாவது பயிற்சி மட்டுமே எடுத்துகிட்டே இருக்கிறதா, நானும் நல்லா தான் படிச்சிருக்கேன், தேர்வில் வெற்றி பெற முடியாதா இப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கிற மொதல் கேள்வி இதுதான். எத்தனை தேர்வு எழுதுறது, எத்தனை தோல்வியை பார்க்குறதுன்றது தான் பெரிய கேள்வியாக இருக்குது. அதாவது உண்மைதான், சரியானது தான். ஒவ்வொரு எக்ஸாமும் வந்து விடும்போது அந்த எக்ஸாமுக்கான கால அளவு என்ன பண்ணுவோன்னா ஒரு மூணு மாதம் தான், அதிகபட்சம் ரெண்டரை மாதம் தான் கேப் தரும். அந்த ரெண்டரை மாதத்துக்குள்ளே சிலபஸை ஃபுல்லாக கவர் பண்ணி நீங்கள் வந்து ஒரு வெல் ப்ரிப்பேர்டாக இந்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணிடுவேன்னு சொல்ல முடியுமானா அது ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? பாசிபிள் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான பாசிபிள். ஓகேங்களா? அது என்னன்னு சொல்கிறது, இனி வரும் காலத்தில் அப்படி இல்லை. அது மனப்பாடம் பண்ணக்கூடிய காலம் இருந்துச்சு அப்போலாம். ஒன் வேடா ஸ்ட்ரெயிட் கொஷினாக கேட்டால், சிங்கிள் கொஷினாக கேட்டால், அந்த மாதிரி சின்ன சின்ன கூற்று தான் இருக்கும், பொறுத்துக்கு டைப்லாம் இருக்கும். இதுதான் கேட்கும்போது வந்து நீங்கள் சொல்கிறது வேணும்னா சரியாக இருக்கலாம். ஆனால் இனி வரும் காலத்துல தான் வந்து அப்படிலாம் கேள்விகள்லாம் இடம்பெறுமான்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். ஓகேங்களா? நீங்கள் பார்த்துருப்பீங்க கேள்வி குரூப் ஃபோரே வந்து குரூப் ஒன் லெவலில் தரத்தில் கேட்குறான். சார் இதெல்லாம் வந்து என்ன தான் பண்ணுறது, ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. அவ என்ன புக்கு படிக்கிறது, எந்த சோர்ஸ் படிக்கிறது, நிறைய பேர் சோர்ஸ் சோர்ஸ்ன்னு சொல்லிட்டு தேடிட்டு ஓட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. கண்டிப்பாக நான் என்ன சொல்லுவேன்னா, நீ என்னதான் எக்ஸாம் தமிழ்நாடு எக்ஸாம் ஃபுல்லாகவே டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருக்கட்டும், டிஎன்எஃப்யூஆர்சி அதாவது வனத்துறையாக இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த எக்ஸாம் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு சிலபஸ். ஓகேங்களா? அந்த சிலபஸில் அவன் பத்தாம் வகுப்பு தரம்னு கொடுத்துருக்கானா இல்லை வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்கானான்னு அதை பொறுத்து நம்ம என்ன பண்ணால், இது பத்தாம் வகுப்பு தரமாக இருந்தாலும் ப டிகிரி ஸ்டாண்டர்டாக இருந்தாலுமே நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஃபஸ்ட்டு சோர்ஸ் எதுனா ஸ்கூல் புக்கு தான் கண்டிப்பாக. ஓகேங்களா? எக்ஸாம் வந்து எவ்வளோ டஃப்பாக கேட்டாலும் சரி, எவ்வளோ கடினமாக கேட்டாலும் சரி, அது எதை பொறுத்து அமையும்னா ஸ்கூல் புக்குனுடைய பேசிக்கை பொறுத்து அமையும். ஓகேங்களா? அதனால் நம்மளுக்கு தேவைன்ற பேசிக்கை வந்து எங்கே எந்த இடத்துல இருக்குன்னா ஸ்கூல் புக்கில் தான் அந்த சோர்ஸே இருக்குது. பேசிக்கு தெரியாமல் நம்ம வந்து அடுத்த லெவலில் போகிறதுன்றது கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி. ஏதோ சார் அந்த சார் அந்த ஆத்தர் புக் வாங்கலாமா, இந்த ஆத்தர் புக் வாங்கலாமா, இந்த மாதிரி ஆத்தர் பப்ளிகேஷன்ஸ் எல்லாமே என்னென்னா ஏதோ ஒரு நிகழ்வை வந்து தொகுத்து அந்த நிகழ்வு சம்மந்தமான டேட்டா வந்து விரிவாக கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம போட்டித் தேர்வுக்கு என்ன தேவைன்னா சிலபஸில் இருக்கிற தலைப்பு போட்டித் தேர்வாளனுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அது வந்து ஸ்கூல் புக்கில் தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன, ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும்னா, அதாவது ஆறு டு பன்னெண்டு வரைக்கும். ஓகேங்களா? ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணால் ஸ்கூல் புக்கை வந்து நீங்கள் தெளிவாக முடிச்சு வச்சிருக்கணும். ஸ்கூல் புக்கை முடிக்காமல் சார் நான் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் படிக்கிறன்றது கண்டிப்பாக அது வந்து ஒரு ஃபெயிலர் தான். ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை படித்து ப்ளஸ் தான் அடிஷ்னல் வித்து தான் என்னென்னா எக்ஸ்ட்ரா சோர்ஸ். ஓகேங்களா? ஸ்கூல் புக் இல்லாமல் வெறும் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் மட்டும் படிக்கிறது வந்து கேள்விக்குறி. ஏதாவது ஒரு பப்ளிகேஷன் புக்கோ ஏதாச்சும் ஒரு ஆத்தர் புக்கோ இந்த மாதிரி வந்து அதை மட்டுமே நான் நம்பி வாங்கி படிக்கிறன்றது கண்டிப்பாக வந்து அது கேள்விக்குறி தான். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் ஸ்கூல் புக்கில் தான் எல்லா பேஸுமே இருக்குது. ஓகேங்களா? ஸ்கூல் புக்கை தாண்டி தான் அந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸ். ஸ்கூல் புக்லேயே கண்டிப்பாக வந்து என்னென்னா செவன்ட்டி ஃபைவ் மார்க் என்ன பண்ணிடுறான், செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மார்க் வந்து நான் கவர் பண்ணிடுறான். ஓகேங்களா? அடுத்து வந்து என்னன்னா தமிழில் வந்து யூனிட் ஃபைவ்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, சாரி யூனிட் செவன் கொடுத்துருக்காங்க, அது பதினஞ்சு மார்க் தான். இந்த பாஞ்சு மார்க் மீதி வந்து இந்த டென் மார்க், இந்த டென் கொஸ்டின் தான் வந்து என்னன்னா அவுட் சோர்ஸ் வந்து கேட்குறான். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நல்லா முடிச்சுட்டு அந்த அவுட் சோர்ஸ் நம்ம என்ன பண்ணணும்னா முடிஞ்ச வரைக்கும் கலெக்ட் பண்ணி படிக்கணும். எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன், ஃபஸ்ட்டு முடிச்சிடலாம். அப்போ என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கை நம்பி படிங்க, ஸ்கூல் புக்கை நம்பாமல் நீங்கள் பாட்டுக்கும் போகாதீங்க. ஓகேங்களா? சரி, அப்போ நம்ம அடுத்துட்டு இன்னொரு நம்ம தப்பு பண்ணுறோம். Sir history ah unit one sir, unit two sir, three four five six ஆறு யூனிட் இருக்குது சார். இந்த ஆறு யூனிட் முடிச்சிட்டா அவ்வளோதான் முடிஞ்சு, சிலபஸ் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில படிப்பீங்க. ஓகேங்களா? அல்லது ஆறாவது புக்கு டு பன்னெண்டாவது புக் வரைக்கும் நான் என்ன பண்ணேன்னா ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமி, பாலிட்டி எல்லாமே படிச்சிட்டேன் சார், அவ்வளோ சிலபஸ் முடிச்சுட்டு தான் நான் ஸ்ட்ரைட்டாக எக்ஸாம் போகிறேன். நிறைய பேர் வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தனித்துவமான வகுப்பு இருக்கணும், ஒரு தனித்துவமான வந்து மாணவனாக நீ இருந்தால் தான் நீ பாஸ் பண்ண முடியும்னு நான் ஏற்கனவே சொ சொல்லியிருக்கேன். தனித்துவம்னா என்னன்னு கூட ஒருத்தர் கேள்வி கேட்டது, அது சொல்கிற மாதிரி தனித்துவம்னா என்னன்னு சொல்லிட்டு எல்லாரும் படிக்கிற ஸ்டைல் வேறு, எல்லாருமே எல்லாத்தையும் படிப்பாங்க சொல்லிடுறேன். ஆறாவது புக்கு டு பன்னெண்டாவது புக் வரைக்கும் சார் நான் ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், எக்கனாமி படிச்சிருக்கேன், ஜியாகிரபி படிச்சிருக்கேன், எல்லாமே புக்கு வந்து படிச்சிருக்கேன் சார், எல்லா புக்குமே படிச்சிருக்கேன். அது சிலபஸ் இருக்கா இல்லையா தெரியல, நான் படிச்சிருக்கேன் தான். ஸ்ட்ரைட்டாக நான் என்ன பண்ணிட்டேன்னா ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு நான் ஸ்ட்ரைட்டாக எங்கே போயிட்டேன், எக்ஸாம் ஹால் போனேன். எக்ஸாம் ஹாலில் எக்ஸாமில் நான் போய் எழுதினேன், என்ன பாஸோ ஃபெயிலோ ஆகிட்டேன். ஓகேங்களா? இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் சார். சிலபஸ் வைஸாக தான் படித்தேன் சார். சிலபஸ் வந்து என்னென்னா ஒவ்வொரு யூனிட்டாக நான் என்ன என்ன பண்ணேன் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நான் படித்தேன் சார். அங்கே போனேன், நான் பாஸோ ஃபெயிலோ ஆகிட்டேன் சார், இந்த மாதிரி ஒரு சிலர் இருப்பீங்க. ஓகேங்களா? பாஸோ ஃபெயிலோ அது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஆனால் படிக்கிறது வந்துன்னா ஒருத்தர் ஸ்கூல் புக் வைஸாக படிப்பார், ஒருத்தர் சிலபஸ் வைஸாக படிப்பார். ஆனால் ரெண்டு பேருமே பாஸும் ஆகுறாங்க, ரெண்டு பேரும் ஃபெயிலும் ஆகுறாங்க. ஓகேங்களா? ஆனால் இதில் வந்து இந்த மாதிரி படிக்கிறவங்க தான் நிறைய பேர். ஓகேங்களா? இந்த மாதிரி படிக்கிறவங்க தான் நிறைய பேர். இதனால் வந்து என்னென்னா இந்த நிறைய பேரில் நீண்ட வருஷமாக படிக்கிறவங்க வந்து நான் என்ன ஃபெயிலியர் ஆயிடுறாங்க, நீண்ட வருஷமாக ஃபெயில் ஆகிட்டே இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ட்ராபேக்காக இருக்குது. அவங்களால வந்து அடுத்து மூவ் பண்ண முடியல. அப்போ நம்ம தனித்துவமாக படிக்கிறதுனா எப்படி? ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம ஏற்கனவே கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஏற்கனவே அந்த தனித்துவமாக இது மாதிரிலாம் கிளாஸ் போகணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு கொஞ்சம் கிளாஸ் போச்சு, உடனே கால்பர் பண்ண வரைக்கும் அதை பிரேக் பண்ணிவிட்டு வேறு ஒரு சிஸ்டமில் நம்ம போகணும். ஓகேங்களா? இனிமேல் பிரேக் பண்ணுறதுலாம் இல்லை. நம்ம அகாடமினா இப்படி தான் கிளாஸ் இருக்கும். ஓகேங்களா? இந்த இனிமேல் டெஸ்ட் பேட்சும் இப்படி தான் இருக்கும், இனிமேல் கிளாஸஸும் இப்படி தான் இருக்குன்றது நம்மளுடைய அகாடமியுடைய அது ஐடென்டி, அது ஒரு நம்மளுக்கான ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. ஓகேவா? ஒரு ஒரு வருஷம் வந்து உடனுக்குடனே எக்ஸாம் வந்தோடனே அதை விட்டு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அது தப்புன்னு சொல்லிட்டு எனக்கு நானே இப்போ உணர்றேன். அப்படி விட்டு கொடுக்கக்கூடாது. என்னன்னா நம்ம சென்டர்னா இதுதான் ஒரு ஐடென்டி, இப்படி தான் படிக்கணும். ஓகேங்களா? இதை தாண்டி நம்ம மீண்டும் நம்ம போகக்கூடாது. ஓகேங்களா? இதுதான் இப்படி தான், வேறு எதுவுமே கிடையாது, மாற்றமே இருக்கக்கூடாதுன்றது என்னுடைய தீர்மானமான ஒரு முடிவாக இருக்குது. அப்போ இனிமேல் இப்படி தான் கிளாஸ் போகணும். அது எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து ஜிஎஸ்சிலாம் வந்து ஆறு யூனிட் இருக்குது, அதை விடுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ முதல் வகுப்பு மற்றும் தேர்வு பகுதின்னு நான் கொடுத்துருக்கேன். அப்படின்னா என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து புரிதல், தனித்துவம்னு சொன்னோம் இல்லையா? தனித்துவம் மீன்ஸ் என்னன்னா புரிதல் அடிப்படையில் படிக்கணும். எக்ஸாம் ஹாலில் நீங்கள் என்னைக்கோ நான் சொல்கிற ஸ்டைல் நீங்கள் படிச்சிருந்தாக்கும் எக்ஸாம் ஹாலில் ஞாபகம் வரும். அது என்னன்னா தனித்துவன்றது என்னன்னா ஃபஸ்ட்டு வந்து என்னன்னா சிலபஸ். ஓகேங்களா? சிலபஸில் ஒரு தலைப்பு இருக்குன்னா அந்த தலைப்பை வந்து நம்ம வந்து இந்த எல்லா யூனிட்டுமே வந்து கோக்கணும். First unit, second unit, third unit, fourth unit, fifth, sixth, இந்த எல்லா யூனிட்டுக்குமே ஒரு தொடர்பு இருக்குது. ஓகேங்களா? அப்படி தான் நம்ம படிக்கணும். அது எப்படின்னு நம்ம சொல்கிறோம் பாருங்க. இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த உடனே படிக்கும்போது ஸ்கோர் ஏரியா தான் படிக்கணும். ஆனால் ஸ்கோர் ஏரியா படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தெளிவான ஒரு தனித்துவமான மாணவனாக இருக்குன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ன படிக்கணும்னா ஃபஸ்ட்டு ஹிஸ்ட்ரி படிக்கணும். சார் ஹிஸ்ட்ரி பத்து மார்க் தான் சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா நம்மளோட விட ஒரு முட்டாள் யாருமே கிடையாது. இது இந்த மார்க்குன்றது அப்பாற்பட்ட பிரச்சனை. நம்ம வந்து நம்மளே ஒரு ரெண்டு பேருக்கு டீச் பண்ணணும், ஒரு பத்து பேருக்கு நம்ம டீச் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம கேட்குற கேள்விக்கு எல்லாமே புரிதல் அடிப்படையில் பதில் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் மாறணும்னா இப்படி தான் ஒரு தனித்துவமாக படிக்கணும். அது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நம்மளுடைய ஹிஸ்ட்ரி தான் அடிப்படை எல்லாத்துக்குமே. எது பாலிட்டியாக இருக்கட்டும், எக்கனாமியாக இருக்கட்டும், ஜியாகிரபியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வரலாறு இல்லாமல் எந்த ஒரு சப்ஜெக்ட்டுமே இல்லை. ஓகேங்களா? வரலாற்றை அடிப்படையாக கொண்டு தான் எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்ம உருவாக்கப்படுகிறது. ஓகேங்களா? எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு வரலாறுன்னு ஒன்று இருக்குது, வரலாற்று பின்னணி நம்ம ஒன்று இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு வரலாறு நம்மளுக்கு தெரியணும். ஓகேங்களா? அதனால் வரலாற்று எப்படி படிக்கணும்னா ஃபஸ்ட்டு சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கும்போதே வந்து என்ன இருக்குன்னா சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கும்போது இதில் என்ன இருக்குன்னா ஒரு எத்திக்ஸ் பண்பாடு இருக்குது. ஓகே, அந்த மக்களுடைய பண்பாடு தெரிஞ்சு போயிருது. இந்த மக்கள் இருக்கும்போது உள்ளாட்சி அரசாங்கம் இருக்குதா இல்லையான்ற ஒரு பாலிட்டி தெரிஞ்சு போயிருது. ஓகேங்களா? இந்த மக்கள் வந்து எந்த மாதிரியான வந்து அளவீட்டு முறையை பயன்படுத்தாங்கன்ற கணிதம் தெரிஞ்சு போயிருது. இந்த மக்கள் எந்த மாதிரியான ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதாரத்தை பயன்படுத்தினான்னு சொல்லிட்டு அது தெரிஞ்சு போயிருது. அப்போ நம்ம என்ன ஃபர்ஸ்ட்னா ஹிஸ்ட்ரி தான் ஃபர்ஸ்ட் படிக்கணும். ஓகேங்களா? இப்போ சிந்து சமவெளி நாகரிகம்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் படிக்கணும். நம்ம இந்திய வரலாற்றினுடைய தொடக்கமே சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து தொடங்குறதுனால சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கணும். சிந்து நாகரிகத்துக்கு அடுத்து என்னன்னா இந்தியாவுக்கு வந்து என்னன்னா யார் வருதுன்னா ஆரியர்களுடைய வருகை. ஓகேங்களா? கைபர் மற்றும் போலான் கணவாய் வழியாக ஆரியர்கள் வராங்க. அப்போ இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றங்களும் தொடர்ச்சியும். ஆரியர்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியானுடைய பண்பாடு வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய பண்பாடு. ஏன்னா நம்ம வந்து என்னன்னா பூர்வீக குடிகள் வந்து தமிழ்நாடு சிந்து நதிக்கரையோரமாக இருந்தவங்கள பூர்வீக குடிகள், இவங்களுடைய பண்பாடு வந்து இப்படி தான் இருந்துச்சு சொல்லிட்டு சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கும்போது தெரிஞ்சிடும். ஆனால் நம்முடைய பண்பாடு மாற ஆரம்பிக்குது எப்போனா இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் நம்ம பண்பாட்டு வரலாற்றில் மாற்றமும் என்னென்ன மாற்றம் ஏற்படுது, தொடர்ச்சி அது எப்படி கண்டினியூ ஆகுது, இப்போ வரைக்கும் அது எப்படி இருக்குன்றது தான் இந்த சிலபஸ். இந்த சிலபஸை தூக்கி இங்கே வச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம வந்து கரெக்டாக ஆர்டராக நான் வச்சிருக்கேன் பாருங்க. ஓகேங்களா? அப்போ என்னன்னா ஆரியருடைய வருகை என்ன, வேத காலம் எவ்வாறு உருவாச்சு, வேதம்னா என்ன, முன்வேதனா என்ன, பின்வேதனா என்ன, அதனால தாக்கம் என்ன. ஓகேங்களா? இதனுடைய தாக்கத்தால் வந்து பேரரசுகள் உருவாகும். ஓகேங்களா? அது முக்கியமான பேரரசு சிலபஸில் குப்தர்கள் மட்டும் கொடுத்துருக்கான், குப்தர்கள். ஓகேங்களா? இந்த ஹிஸ்டரியினுடைய தொடர்ச்சி தான் தென்னிந்திய வரலாறு. இந்த ஹிஸ்டரியினுடைய தொடர்ச்சி தான் வந்து விஜயநகரம். இந்த ஹிஸ்டரியினுடைய தொடர்ச்சி தான் டெல்லி சுல்தானியம், மராத்தியர்கள். ஓகேங்களா? இதெல்லாம் படிச்சிட்டோம்னா காமனாக இந்திய பண்பாட்டினுடைய இயல்பு, வேற்றுமை, ஒற்றுமை, இனம், மொழி, வழக்காறு, சமூகம், இது காமன். ஓகேங்களா? இது தனியாக வந்து ஜிஎஸ் மாதிரி படிப்போம். ஓகேங்களா? அப்போ இது வந்து என்னன்னா இதெல்லாம் சப்ஜெக்ட் தொடர்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு இந்த கிளாஸ் நம்ம ஆரம்பிச்சோம்னா இனிமேல் வந்து எப்படி கிளாஸ் இருக்குன்னா கைப்பட நீங்கள் எழுதணும். ஓகேங்களா? ஒவ்வொரு கிளாஸும் நடத்துவேன். நடத்தும் போதே வந்து நீங்கள் கைப்பட எழுதணும். ஓகே, கைப்பட எழுதுனீங்கன்னா உங்களுக்கு மெயின்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து கைப்பட எழுதிட்டா வந்து என்னென்னா ஆறு டு பன்னெண்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எல்லாத்தையும் வந்து என்னென்னா ஒரே இடத்துல கோர்வையாக உங்களுக்கு நடத்திடுவேன். நடத்தும்போது நீங்கள் கைப்பட எழுதிட்டீங்கன்னா ஒன்ஸ் எழுதும்போது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எழுதி முடிச்சிட்டிங்கன்னா அந்த சப்ஜெக்ட் முடிச்ச திருப்தி கிடைக்கும். எப்போனாச்சும் ஒன்ஸ் ஒரு டைம் திருப்தி அந்த நோட்ஸை நீங்கள் எழு படித்து பார்த்தாவே உங்களுக்கு என்ன ஆயிரும்னா அந்த சப்ஜெக்ட் பற்றி டவுட்டே இருக்காது. நீங்களும் புரிதல் அடிப்படையில் படிப்பீங்க. நடத்தும் போதே புரிதல் அடிப்படையில் நடத்துவேன். எழுதும் போது உங்களுக்கு புரியும், டவுட்டே வராது. டவுட் வந்தாலும் நீங்கள் கேட்கலாம். டவுட் வராது மேக்ஸிமம், வந்தால் நீங்கள் கேட்கலாம். அப்போ நீங்கள் வந்து ஒரு கிளியரான ஒரு ஸ்டூடெண்ட்டாக மாறிங்க, ஒரு டீச்சராகவே நீங்கள் மாறிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ என்னன்னா அப்போ நம்ம என்னன்னா சப்ஜெக்ட் தொடர்போடு நடத்த போகிறோம். இதுதான் தனித்துவன்றது. அப்போ நீ எழுதி படிக்கணும், எழுதணும். இந்த சப்ஜெக்ட் நடத்திட்டுனா இது கையில் எழுதிட்டீங்கன்னா அடுத்து வந்து என்ன படிக்கிற டைம் தரேன். அடுத்து கிளாஸ் டெஸ்ட், வாய்மொழி தேர்வோ அல்லது கொஷின் பேப்பர், இந்த மாதிரி டெஸ்ட் வைக்கும். வாய்மொழி தேர்வும் இருக்கும், கொஷின் வினாத்தாள் கொடுத்து டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? இந்த டேட் போட்டு டெஸ்ட் வைக்கிறது இதெல்லாம் வேஸ்ட். டேட் போட்டு டெஸ்ட் வைக்கிறது, நூறு கொஷின் ஐம்பது கொஷின் ஃபார்மேட் டெஸ்ட் வைக்கிறது வேஸ்ட். ஒரு சப்ஜெக்ட்டில் எவ்வளோ கொஷின் எடுக்க முடியுமோ எடுக்கணும். ஒரு சப்ஜெக்ட் எவ்வளோ டிஸ்கஸ் பண்ண முடியுமோ பண்ணணும். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இதை வந்து கைப்பட உங்களுக்கு நடத்தி எழுத வைக்க போகிறேன். அடுத்து ப்ளஸ்ஸு, அடுத்துட்டு ஒவ்வொரு பாடத்தையும் டிஸ்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? டிஸ்கஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்துட்டு வாய்மொழி தேர்வு, அடுத்து வந்து கொஸ்டின் பேப்பர் தேர்வு. இப்படிலாம் நீங்கள் படித்து மீண்டும் ரிவிஷன் பண்ணும்போது நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். அப்போ இந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே என்னென்னா தொடர்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ இந்த தொடர்போடு நடத்த போகிறேன். அப்போ ஹிஸ்ட்ரி முடிஞ்சுன்னா அடுத்து பாருங்க, முகலாயர்கள் காலத்துல தான் வந்து யார் வராங்கன்னா ஐரோப்பியர்கள் வராங்க. ஓகேங்களா? அப்போ ஐரோப்பியர் வருகை நம்ம நடத்த ஆரம்பித்து நம்ம மாடர்ன் ஹிஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறலாம். ஓகேங்களா? அப்போ தேசிய மறுமலர்ச்சியில் ஆரம்பித்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்திய தேசிய இயக்கம் சுதந்திர போராட்ட வரலாறு வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம் நடத்தி இந்த சுதந்திரத்துக்கு பின்னரும் நடத்தலாம். அப்போ இந்த சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சுதந்திரத்துக்கு பின்னாடியும் முடிச்சோம்னா சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய சுதந்திர சட்டம் இயற்றினாங்க. அப்போ நான் இதை நடத்தும் போது உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா இந்திய அரசியலமைப்புடைய தோற்றம் வளர்ச்சி நடத்திடுவேன். அப்போ இதிலே கவர் ஆயிரும், ஓகேங்களா? எங்கள் இந்திய தேசிய இயக்கம் நடத்தும் போதே இந்திய அரசியலமைப்புடைய தோற்றம் வளர்ச்சி எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். அப்போ இந்திய ச அரசியலமைப்பின் தோற்றம் வளர்ச்சி தான் ஃபஸ்ட்டு க பாலிட்டியோட சிலபஸ். அப்போ ஹிஸ்ட்ரியை போய் நம்ம எங்கே ஜாயின் பண்ண போகிறோம்னா அடுத்த கிளாஸ் வந்து பாலிட்டி பாருங்கள். இந்திய அரசியலமைப்பு, இந்திய அரசியலமைப்புனா என்ன, இதுதான் ஸ்டார்டிங். அப்போ இந்திய அரசியலமைப்பு வந்து ஒரே நாளில் உருவானது கிடையாது. அதனோட தோற்றம் வளர்ச்சிக்குள்ள நம்ம ஹிஸ்ட்ரியிலே நடத்திட்டோம். அதை தூக்கி வந்து பாலிட்டி கூட ஜாயின் பண்ண போகிறோம். அப்போ ஹிஸ்ட்ரி புரிஞ்சாதான் அடுத்து பாலிட்டி புரியும், ஓகேங்களா? அடுத்து இந்த பாலிட்டி எல்லாமே இதில் இருக்கிற எல்லா டாப்பிக்குமே ஒரு பேசிக் எங்கே இருக்குன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்குது, ஓகேங்களா? அரசியலமைப்புடைய சிறப்பு கூறுகள், ஒன்றியம், யூனியன் பிரதேசங்கள்லாம் எப்படி இருந்துச்சு, இது எல்லாத்தையும் நடத்தி ஒவ்வொரு தலைப்பும் கைப்பட எழுதி நீங்கள் டைம் கொடுத்து நீங்கள் படித்து நீங்கள் டெஸ்ட் எழுத போகிறீங்க. அந்த மாதிரி தான் கிளாஸஸ் இருக்கும். அடுத்து வந்து ஹிஸ்ட்ரியும் பாலிட்டி தெரிஞ்சுன்னா அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஈஸியாக எக்கனாமியை ஹேண்டில் பண்ணலாம், ஓகேங்களா? அதனால் அடுத்து எக்கனாமிக்ஸ் கிளாஸ் இருக்கும், எக்கனாமிக்ஸ் டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? அடுத்து வந்து ஜாகிரபி. ஜாகிரபி ஏன் படிக்கணும்னா எக்கனாமியும் ஜாகிரபியும் தெரிஞ்சுன்னா நம்ம தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தினுடைய சென்சஸ் வந்து ஃபுல்லாகவே புள்ளி விவரம் தான். தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் ஃபுல்லாகவே புள்ளி விவரங்கள் தான். அப்போ அதை படிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஜாகிரபி நடத்திட்டு அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா என்ன பண்ண போறோம்னா தமிழ்நாடுடைய ஹிஸ்ட்ரி, தமிழ்நாடு தமிழ்நாடு வரலாறு பண்பாடு இருக்கு இல்லைங்களா, இந்த ஹிஸ்ட்ரி நடத்த போகிறோம். இதை ஏன் இப்போ நடத்துறேன்னா இதில் நீதி கட்சி, பகுத்தறிவு இதெல்லாம் இருக்குது இல்லையா, இது இது வந்து எங்கே டச் ஆனால் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் டச் ஆகும், ஓகேங்களா? அப்போ தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்துக்கு தேவையான எக்கனாமிக்ஸு, பாலிட்டி எல்லாமே நடத்திட்டு ப்ளஸ் வந்து ஹிஸ்ட்ரி எல்லாமே நடத்திட்டு அந்த சமூக நீதி கட்சி இதெல்லாம் நடத்திட்டோம்னா யூனிட் நைன், பழைய யூனிட் நைனு புதுசாக வந்து தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம் எக்கனாமிக்ஸும் ஒன்றா இருக்குது. அப்போ இது கவர் ஆயிரும். அப்போ இந்த மாதிரி சப்ஜெக்ட் ஒன்றோட ஒன்று நம்ம கோர்வையாக நடத்தணும். அப்போ கோர்வையாக நடத்தும்போது உங்களுக்கு கிளியர் ஆயிரும், ஓகேங்களா? இப்போ புரியுங்களா? அப்போ இது சயின்ஸ் வந்து கடைசியாக நடத்திக்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிக்கணும், நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு சயின்ஸ் பார்த்துக்கலாம். அப்போ நம்ம கிளாஸஸ் எப்படி இருக்க போகுது, தனித்துவம்னு சொன்னோம் இல்லையா, கிளாஸஸ் எப்படி இருக்குன்னா ஒன்ஸு ஃபஸ்ட்டு ஒவ்வொரு டாப்பிக்கும் வந்து நம்ம வந்து கோர்வையாக நடத்த போகிறோம். நடத்தும் போது நீங்கள் கைப்பட எழுத எழுதுற மாதிரி தான் கிளாஸஸ் இருக்கும். யாரெல்லாம் வந்து ஒரு ஒரு லாங் டியூரேஷன் சொல்லப்போனால் ஒரு ஆறு மாதம் சொல்லப்போனால், ஓகேங்களா? இந்த ஆறு மாதம் நான் சொல்கிறது அப்படியே கேட்டு நான் உண்மையாகவே சொல்கிறேன், நிறைய பேரால் கூட சேர்ந்து பயணிக்க முடியும், நிறைய பேர் பாதிலே பிரேக் ஆகும், எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் யாரெல்லாம் வந்து ஆறு மாதம் தாக்கு பிடிச்சி கைப்பட நான் சொல்கிறதெல்லாம் ஒவ்வொரு கிளாஸும் எழுதி ஒவ்வொரு வாய்மொழி தேர்வும் அட்டன் பண்ணி ஒவ்வொரு ஸ்லிப் டெஸ்ட்டு, பிடிஎஃப் டெஸ்ட்டு எல்லாத்தையும் எழுதி நீங்கள் மார்க் அப்டேட் பண்ணி என் கூட வாட்ஸ்அப்பில் வந்து கம்யூனிகேஷன்லேயே யாரெல்லாம் இருக்கீங்களோ கண்டிப்பாக அவங்க பாஸ் ஆயிருவீங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக முடியும். அப்படி ஒருத்தர் இருந்தாங்க, பாஸ் பண்ணிட்டாங்க, ஸ்டேட்டஸ்லேயே போட்டிருந்தேன், ஓகேங்களா? அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. அவங்ககிட்டயே நான் சொன்னேன், நீங்கள் பாஸ் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே நான் சொல்லியிருக்கேன். ரெகுலர் கிளாஸ்லேயே அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தாங்க, அவங்ககிட்டயுமே சொல்லியிருக்கேன், நீங்கள் தான் நான் பாஸ் பண்ணுவேன்னு கண்டிப்பாக எதிர்பார்த்தேன், நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க. அப்போ யாரெல்லாம் அந்த அர்ப்பணிப்போடு இருக்காங்களோ அந்த மாதிரி அர்ப்பணிப்போடு இருக்கிற ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பேட்ச்லையும் பாஸ் பண்ணுறாங்க.
அப்போ அந்த அர்ப்பணிப்பு இல்லாமல் நான் கிளாஸ் சேர்ந்துட்டேன், காசை கட்டி கா கிளாஸ் சேர்ந்துட்டேன், நான் சார் போகிற டெஸ்ட்டு அன்னைக்கு மட்டும் படிக்கிறேன், நான் அடுத்து நான் டெஸ்ட்டு எழுதுறேன், ஏதோ கடமைக்கு டெஸ்ட் எழுதுறேன், இல்லை அவதிக்கு அவதியாக படிச்சுட்டு வந்து நான் டெஸ்ட் எழுதுறேன், இந்த மாதிரி இருக்கிறவங்களால பாஸ் பண்ண முடியும். ஆனால் ஓவரால் ரேங்க்கில் பார்க்கும்போது, கம்யூனல் ரேங்க்கில் பார்க்கும்போது ஹையில் ஹை பீட்டில் வர முடியாது. ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு மார்க் ரெண்டு மார்க் நம்மளுக்கு என்னென்னா கட் ஆஃப் மிஸ் ஆகும். அதனால் வந்து லைஃப் வெறுத்து போய் படிக்கலாமா வேணாம்னா இருக்கும். அப்போ அதுக்கெல்லாம் என்னென்னா, ஏன் அந்த மார்க் ஒரு மார்க் ரெண்டு மார்க் குறையுதுன்னா, ஏன் இந்த இவ்வளோ டஃப்பான எக்ஸாம்லேயும் ஒன் சிக்ஸ்டி ஃபோருக்கு மேலாம் எடுத்திருக்காங்க இந்த குரூப் ஃபோர் சார் எப்படி சார் எடுத்தாங்கன்னா, புரிதல் அடிப்படையில் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ, யாரெல்லாம் புரிஞ்சு படிக்கிறாங்களோ, இப்போ ஹிஸ்ட்ரிக்கும் பாலிட்டிக்கு எக்கனாமிக்ஸ்க்கு அடுத்து தமிழ்நாடு வளர்ச்சி எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் தொடர்பு இருக்குது. இந்த தொடர்பு படுத்தி தனித்துவமாக நீ படிச்சுனா நீ என்ன பண்ணலாம்னா நீ பாஸ் பண்ணலாம். வெறும் நான் யூனிட் ஒன் டூ சிக்ஸ் வரைக்கும் நான் படிக்கிறேன், ஒவ்வொரு யூனிட்டும் படிக்கிறேன், ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் புக்கை படிக்கிறேன், இந்த மாதிரி படிச்சுட்டு போய் ஏதோ ஒரு டெஸ்ட் எழுதுறேன், அடுத்து நான் ஃபுல் டெஸ்ட் போகிறேன், இதெல்லாம் வேஸ்ட்டு. இந்த மாதிரி படிக்கிறவங்க மனப்பாடம் தான். மனப்பாடத்துக்கு இனிமேல் இடமே இல்லை. நீங்கள் எக்ஸாம் பார்த்துருப்பீங்க இல்லையா? நீங்கள் எக்ஸாம் எப்படி இருந்துச்சுன்னு ஒவ்வொரு எக்ஸாம் குரூப் ஃபோர்லேருந்து குரூப் டூ குரூப் ஒன்லாம் பார்க்குறீங்க. ஒவ்வொரு எக்ஸாமையும் என்னென்னா மனப்பாடத்துக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறாங்க அவங்களே. அப்போ நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கேட்ட ஒரு விளக்கம் கேட்டாங்க, குரூப் ஃபோர் ஏன் எவ்வளோ கஷ்டமாக கேட்டதுன்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்து ஒரே ஒரு விளக்கம் தான் கொடுத்தாங்களே தவிர எந்த ஆன்சரும் இல்லை. ஒரே ஒரு விளக்கம் என்ன கொடுத்தாங்கன்னா, இந்த யூடியூபர்ஸை நம்பி நிறைய பேர் வந்து இந்த ஷார்ட்கட் கற்றுக்கிறது, இந்த குறுக்கு வழி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், மேக்ஸை ஷார்ட்டாக இப்படி வச்சுக்கலாம், குறுக்கு கிராஸ் மல்டிபிள் பண்ணி போட்டுக்கலாம், இந்த மாதிரி ஷார்ட்கட்டை நம்பி நிறைய பேர் ஓடுறாங்க. இதனால் வந்து அவங்க உண்மையான திறமை இல்லாத ஒரு கேண்டிடேட்டாக வராங்க. அவங்களாம் ஃபில்டர் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்து நிறைய புரிதல் அடிப்படையில் கேள்வி கேட்குறோம். அதனால் வந்து திடீர்னு அந்த சேஞ்சஸ் கொடுக்கும்போது மாணவர்களால் எதிர்கொள்ள முடியல. அது எங்கள் மேலே தப்பு இல்லை, அவங்க மேலே தான் தப்பு. இனிமேல் அதை நோக்கி ஓடாதீங்க. இனிமேல் நல்ல ஒரு வெல் ட்ரைனட் ஸ்டூடெண்ட்டாக வாங்க, நிறைய நல்லா படித்து நல்லா புரிஞ்சு எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுற மாதிரி வாங்கன்றது அவங்க வந்து ஒரு கோரிக்கையாக வச்சுருக்காங்க. மற்றபடி வேறு எந்த அவங்க ரெஸ்பான்ஸும் பண்ணல. அப்போ நம்ம கத்திட்டு கிடக்கக்கூடாது, ஐயோ கொஸ்டின் டஃப்பாக வந்துருச்சு டஃப்பாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கத்திட்டு கிடக்கக்கூடாது. அவங்க சொல்லிட்டாங்க ஒரு க்ளூ வேர்டு, புரிஞ்சு நல்லா தெளிவாக வான்னு சொல்கிறான்னா நம்ம போவோமே. ஏன் நம்ம நல்லா படித்து நல்லா தெளிவாக புரிஞ்சு நம்ம ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஸ்டூடெண்ட்டாக போனோம்னா கண்டிப்பாக அவங்க எவ்வளோ கொஸ்டின் கஷ்டமாக கேட்டாலுமே புரிதல் அடிப்படையில் போடும்போது ஈஸியாக அனலைஸ் பண்ணி நம்ம ஆன்சர் போடலாம். ஒரு கொஸ்டின் ஆன்சர் தெரியலாமே அனலைஸ் பண்ணி நம்மளால் ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? அந்த மாதிரி நம்ம போகலான்னு சொல்கிறேன். அதனால் வந்து இனிமேல் புலம்புறத்தை விட்டுட்டு ஓகேங்களா கொஞ்சம் கஷ்டப்பட தயாராகுங்க. இனிமேல் ஒரு ஆறு மாதம் ஓகேங்களா நல்லா உட்காந்து நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு நீங்கள் கஷ்டப்பட தயாராக இருங்க. ஓகேங்களா? யாருக்கெல்லாம் வந்து கிளாஸ் வந்து ஜாயின் பண்ண விருப்பமாக இருக்குதோ எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று கீழே கொடுத்துற டிஸ்கிரிப்ஷனில் சேர்ந்துக்கோங்க. அது காமனாக உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு காமனான ஒரு அட்வைஸ், எப்படி படிக்கணும் என்ன படிக்கணுன்ற ஒரு அட்வைஸ்லாம் வந்து அந்த குரூப்பில் நான் தரேன். கிளாஸ் ஜாயின் பண்ணுறவங்க தனிப்பட்ட முறையில் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் கிளாஸஸ் இப்படி தான் இருக்கும். ஒவ்வொரு கிளாஸும் ரொம்ப தெளிவாக நடத்துவேன், அதுவும் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு ஒரு தலைப்பு சிந்து சமவெளி நாகரிகம் மட்டும் இருக்குன்னு வச்சுக்க சும்மா சொல்கிறேன். அதுவே ஏழு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம்லாம் கிளாஸ் போகும். ஒரே ஒரு தலைப்பு பத்து மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம் கிளாஸ்லாம் இருக்குது. அவ்வளோ தெளிவாக பொறுமையாக சொல்லி உங்களை நான் கைப்பட எழுத வச்சிருக்கேன். ஓகேங்களா? அப்படி தான் உங்களுக்கு கிளாஸஸ் இருக்கும். சார் எனக்கு அரை மணி நேரத்தில் ஒரு கிளாஸ் முடியணும், மூணு மணி நேரத்தில் அஞ்சு பாடம் முடியணும், இந்த மாதிரி நினைக்கிறவங்க இன்னைக்கு கிளாஸ் ஜாயின் பண்ணவே தேவையில்லை. ஓகேங்களா? அது வேஸ்ட்டு. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட் தேவையில்லை. ஓகேங்களா? ஒவ்வொரு கிளாஸுமே நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், ஏழு மணி நேரம், பத்து மணி நேரம், பாஞ்சு மணி நேரம் கிளாஸ்லாம் இருக்குது. ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் உட்காந்து பொறுமையாக அந்த டாப்பிக்கை ஃபுல்லாக கைப்பட எழுதி முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த பாடத்தை வந்து இவ்வளோ கிளியராக இவ்வளோ தெளிவாக நம்ம முடிச்சிட்டோம்ன்ற திருப்தி எழுதி முடிக்கும் போது தான் கிடைக்கும். போது எழுதுற வரையும் கஷ்டமாக இருக்கும், ஐயோ இவ்வளோ இருக்குது, எழுதுற வரையும் கஷ்டமாக இருக்கும். எழுதி முடிக்கும் போது உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அது நீங்கள் அனுபவிச்சா தான் தெரியும். ஏற்கனவே அனுபவிச்ச ஸ்டூடெண்ட் இருப்பாங்க, வேணா அவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஏற்கனவே நீங்கள் அந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட் வந்து எழுதி முடிச்ச பிறகு உங்களுக்கு என்ன அந்த அனுபவம் கிடைச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் நல்லா எழுதி, ஏன்னா இப்போதே மெயின்ஸுக்கு தயாராகுங்க. குரூப் ஒன், குரூப் டூ எல்லா எக்ஸாமுமே நீங்கள் தயாராகணும். ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கிளாஸாக இருக்கணும். விருப்பப்படுறவங்க கிளாஸ் ஜாயின் பண்ணணும் விருப்பப்படுறவங்க எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். மெட்டீரியல் நீங்கள் தமிழ் மெட்டீரியல் வந்து நம்ம மெட்டீரியலை நீங்கள் முழுசாக படிச்சிருந்தீங்கன்னா, அரைங்குறமாக மனப்பாடம் பண்ணு படிச்சவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாதான் இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக நான் சொன்ன மாதிரி புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்டிங்காக படிச்சிருந்தீங்கன்னா உங்களால் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கொஸ்டினே ஒரு எழுபது கொஸ்டின் பண்ணிருக்கலாம். புரிதல் அடிப்படையில் பண்ணி எண்பத்தஞ்சு பக்கமே நீங்கள் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஓகேங்களா? எல்லா சோர்ஸுமே இருக்குது. இந்த மனப்பாடம் பண்ணுற அந்த கலைச்சொல் மட்டும் தான் தமிழ் சொல் அகராதியிலிருந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில தலைப்புகள்லாம் இருக்குது, மயங்கொலிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுதான் கொஞ்சம் வெளியிலேருந்து கேட்டிருக்காங்க. அது நம்ம என்ன பண்ணுறது தெரியல. இருக்குது சோர்ஸ், அது உங்களுக்கு தனியாக டைப் பண்ணி உங்களுக்கு நான் வந்து ஃப்ரீயாகவே பிடிஎஃபாகவும் தரேன். ஓகேங்களா? அதை நம்ம நடத்தும் போது என்ன பண்ணலாம்னா அதையும் இதையும் உங்களுக்கு டெஸ்ட்டு கான்டாக்ட் பண்ணுற மாதிரி நடத்தலாம் எல்லாமே. அதனால் வந்து போனதை பற்றி யோசிக்காமல் இனிமேல் வந்து ஒரு நல்லா கொஞ்சம் ஃபயராக படிக்கிற மாதிரியும் கொஞ்சம் புலம்பாமல் உட்காந்து வந்து இப்படி தான் படிக்கணும், நம்ம படிக்கிறோம், நம்மளுக்கு வெற்றியோ தோல்வியோ அப்பாற்பட்ட பிரச்சனை, நம்ம வந்து நல்லா ஸ்டாண்டர்டாக படிக்கிறோம், நம்ம தெளிவான ஒரு ஸ்டூடெண்ட்டாக மாறணும்னு நீங்கள் உட்காந்து படித்து கைப்பட எழுத ஆரம்பிங்க. கண்டிப்பாக வந்து உங்களை வந்து நான் வெற்றி கூட்டிகிட்டு போய் கண்டிப்பாக நிறுத்துவேன். அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி பாஸ் பண்ணவங்க, அந்த மாதிரி கஷ்டப்பட்டவங்க மட்டும் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓப்பனாக சொல்லிடுறேன். அந்த மாதிரிலாம் எழுதி கைப்பட வச்சிருந்து கைப்பட படித்து டெஸ்ட் எழுதுறவங்க மட்டும் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க தவிர சும்மா காதில் கேட்டு அரையும் குறையுமா படிச்சவங்க யாரும் பாஸ் பண்ணல. அது அந்த மாதிரி இருக்கிறவங்க சேராதீங்க, வேஸ்ட் அது. ஓகேங்களா? யாரெல்லாம் வந்து இந்த இந்த கடினமான பாதையை வந்து க பின்பற்றவங்களா விருப்பம் இருக்குதோ அந்த மாதிரி வாங்க. இப்படி தான் வந்து எழுதி கைப்பட எழுதி உங்களை படிக்க வச்சு இந்த இப்படி தான் கூட்டிகிட்டு போக போகிறேன். வெளிப்படையாகவே சொல்லிடுறேன். விருப்பமாக இருக்கிறவங்க எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்படி தான் கிளாஸஸ் இருக்கும். தமிழும் என்ன சார் ஜிஎஸ் மட்டும் சொல்லிட்டு நினைக்காதீங்க. ரெகுலராக வந்து என்னென்னா இந்த டேபிள் பிளானர் இதெல்லாம் அப்பாற்பட்ட பிரச்சனை. ஓகேங்களா? ரெகுலராக வந்து உங்களுக்கு என்னென்னா தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் எல்லா கிளாஸுமே வரும். ஓகேங்களா? அதனால் வந்து என்னென்னா உங்களை வந்து நான் நீங்கள் ஆன் பேருக்கு தான் ஆன்லைன் கிளாஸ், நீங்கள் ரெகுலராக என் கூட இருக்கிற மாதிரி நான் உங்களை கூப்பிட்டு போக போகிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு எனக்கு இந்த தொடர்பு இருக்கிற மாதிரி ரெகுலராக வந்து கிளாஸ் போயிட்டு தான் இருக்கும். எல்லா கிளாஸுமே நடக்கும். பிளானர் போட்டு டெஸ்ட் வைக்கிறது இதெல்லாம் இல்லை, நடத்துவேன். நடத்தி முடிச்சுட்டு கிளியர் ஆன பிறகு வாய்மொழி தேர்வு நடக்கும், அப்புறமா பிடிஎஃப் டெஸ்ட் நடக்கும். இப்படி தான் வந்து அடுத்து டிஸ்கஸ் நடக்கும். இப்படி தான் போகுமே தவிர சும்மா ஏதோ டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்லிட்டு டெஸ்ட் நடக்காது. ஓகேங்களா? அந்த மாதிரி விருப்பம் இருக்கிறவங்க சேர்ந்துக்குவாங்க. இல்லை சார் எனக்கு பிளானர் தான் வேணும், நூறு கொஸ்டின் ஃபார்மேட் தான் வேணும், ஐம்பது கொஸ்டின் ஃபார்மேட் தான் வேணும்னா நிறைய சென்டர் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து செய்கிறவங்களாம் இருக்காங்க. உங்களுக்கு விருப்பம் தான் அதை சேர்ந்துக்கோங்க. இங்கே இப்படி தான் இருக்கும். இங்கே ஃபஸ்ட்டு நடத்துவேன் தெளிவாக கிளியராக. அடுத்து வந்து நீங்கள் கைப்பாடை நடத்தும் போது எழுதிட்டே வரணும். எழுதி முடிச்ச உடனே உங்களுக்கு படிக்கிற டைம் கொடுப்பேன். அடுத்து வாய்மொழி தேர்வு நடக்கும். அடுத்து பிடிஎஃப் கொஷின் டெஸ்ட் இருக்கும். இப்படி தான் அடுத்து டிஸ்கஸ் இருக்கும். இப்படி தான் வந்து இனிமேல் கிளாஸஸ் போக போகுது. விருப்பம் இருக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதையும் நம்ம பழைய ஸ்டூடெண்ட்டுக்காக அடுத்து சொல்கிறேன். காலத்தை மீண்டும் நீங்கள் இழக்கக்கூடாது. இது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கடைசி ஒரு வாய்ப்பாக இருக்கணும். நல்லா எழுதுங்க. இனிமேல் நடத்துகிற கிளாஸஸ் நல்லா எழுதுங்க, நல்லா படிங்க. ஓகேங்களா? எவ்வளோ அதாவது சார் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் சார், நான் வந்து வேலைக்கு போயிட்டுருக்கேன் சார், என்ன காரணம்னாச்சும் இருக்கலாம். ஆனால் இருந்தாலுமே கொஞ்சம் டைம் ஒதுக்கி வச்சு நீங்கள் புக்கை எடுத்து நீங்கள் தனியாக படிக்கும்போது தான் வந்து என்ன ஆகுனா உங்களுக்கு மைண்ட் வந்து கொஞ்சம் டைவர்ட் ஆகும், படிக்கிற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போகும். ஆனால் நீங்கள் எழுதுனீங்கன்னா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ரெண்டு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் முடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒவ்வொரு கிளாஸும் நீங்கள் முடிச்சு நீங்கள் எழுதி வச்சிங்கனாக்கும் அதை நீங்கள் திருப்பி பார்க்கும்போது கால் ஒரு ஒரு பாடமே கால் மணி நேரம் போகுது நீங்கள் ரிவிஷன் பார்க்குறது. அப்படி தான் இருக்கும். நோட்ஸ் எல்லாமே பார்க்குறது அழகாக இருக்கும். நீங்கள் கைப்பட எழுதுனீங்களா நீங்கள் பத்து மணி நேரம் படிக்கிறது கால் மணி நேரத்தில் ரிவிஷன் பண்ணிடுங்க. அந்த மாதிரி எழுதிட்டீங்கன்னா அவ்வளோ கிளியராக இருக்கும் நோட்ஸு. ஓகேங்களா? அதனால் சொல்கிறேன், எவ்வளவு நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, எவ்வளோ இடர்பாடு இருந்தாலும் சரி, கிளாஸுன்னு பார்க்கணுன்னு ஆரம்பித்தா கையில் வந்து A four sheet, colour pen, note, இல்லை கலர் நோட்டு, கலர் பென், இல்லை A four sheet, colour pen ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் உட்காந்துடணும். பேடு வச்சுட்டு, பேப்பர் வச்சுட்டு, பென் வச்சுட்டு நீங்கள் உட்காந்துட்டு வீடியோ ப்ளே பண்ணிவிட்டு நான் சொல்ல சொல்ல நீங்கள் எழுதிட்டு வரது தான் உங்களுடைய வேலையாக இருக்கணுமே தவிர நீங்கள் தனியாக கிளாஸ் ஆன் பண்ணி வச்சுட்டு சும்மா காதில் மட்டும் கேட்டுக்கிறது வேலையாக இருக்கக்கூடாது. எழுதணும். எழுதுனீங்கன்னா பாரம் கொஞ்சம் கொஞ்சமாகவே குறைஞ்சிச்சுன்னா நீங்கள் பெரிய மலையவே நீங்கள் வெட்டி சரிச்ச மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அப்போ ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்து சந்தோஷப்படுவீங்க, பரவாயில்ல ஒரு யூனிட் பயங்கர கிளியராக எழுதியிருக்கும், பயங்கர புரிதலாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டாக முடிச்சிங்கனாக்கும் உங்களுக்கு பெரிய ஒரு தெ தெம்பாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். இப்படி படிக்கிறவங்க ஜாயின் பண்ணி என் கூட பயணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு விஷயம் சொல்லாமல் விட்டுட்டேன், எப்பயும் சொல்கிறது தான். கிளாஸ் வந்து எப்படியும் ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே டியூரேஷன் போக போகுது. ஓகேங்களா? கரெக்டாக கொஞ்சம் நம்ம பழைய ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும் சரி, புதுசாக பார்க்குறதும் சரி, யாருன்னா இந்த மாதிரி ஒரு கே இருந்தால், இந்த மாதிரி ஒரு மைண்ட் தாட்டில் இருந்தால் இது மாதிரி சொல்லுங்கள். இது மாதிரி இருந்தால் உங்களுக்கு முன்னாடி சேர்த்துருங்க. ஏன்னா எழுதுறதுக்கு டைம் எடுத்துக்கலையே, அதனால் வந்து கொஞ்சம் கிளாஸஸ் போனாவே அவங்களுக்கு வந்து எழுதுறதுக்கு கொஞ்சம் சலிப்பு ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அவங்களுக்கு கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணி விரைவாக வந்து சேர்ந்துக்க சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்கிறேன், பிடிச்சா ரெஃபர் பண்ணுங்கள், பிடிக்காமலாம் கிடையாது. ஓகேங்களா? அந்த மாதிரி அதே மாதிரி வந்து நம்ம சென்டரில் எப்பயுமே இந்த கேட்டகரியில் இருக்கீங்க இல்லையா, இந்த கேட்டகரி பாருங்கள், இந்த கேட்டகரியில் யாரெல்லாம் இருக்கீங்களோ ஓகேங்களா, அவங்க எனக்கு தனியாக எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவங்களுக்கு தனியாக வந்து கிளாஸஸ் வந்து அவங்களுக்கு டெஸ்ட்லாம் ஃப்ரீயாகவும் இருக்குது. ஓகேங்களா? இவங்களை எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலுமே சொல்லி சேர்த்து விடுங்க. ஓகேங்களா? ஏற்கனவே சேர்ந்து இருந்தவங்க இந்த கேட்டகரியில் பிரச்சனை கிடையாது. புதுசாக யாருன்னா சேராது இருந்தால் சேர்ந்துக்கோங்க. ஓகேங்களா? கிளாஸ் வந்து அவ்வளோதான் ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? உங்களுக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். சேர விருப்பமாக இருக்கிறவங்க வந்து சேர்ந்துக்கோங்க.
நீங்கள் எப்படாச்சும் கிளாஸ் சேரலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து என்றைக்கு பார்க்குறீங்களோ அன்றையிலேருந்தே நீங்கள் கிளாஸ் சேர்ந்தால் உங்களுக்கு வீடியோ கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரையிலும் நவம்பர் ஒன்றுக்குள்ளே சேர்ந்துக்கிறீங்களா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வீடியோ கிளாஸஸ் எழுதுறதுக்குலாம் உங்களுக்கு டைம் பிக்கப்பாக இருக்கும். யாருன்னா வெளியிலேருந்து சொல்லி சேர்த்து தான் நவம்பர் ஒன்றுக்குள்ளே சேர்த்துருங்க. ஓகேங்களா? இப்போவே இப்போ நீங்கள் யாரெல்லாம் கிளாஸ் உடனே ஜாயின் பண்ணால் அடுத்து உடனே உங்களுக்கு கிளாஸ் வீடியோஸு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். நீங்கள் எழுத வேண்டிய வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். அப்படி தான் இருக்குமே தவிர கிளாஸு டிலே ஆகாது. ஓகேங்களா? நீங்கள் வந்து புதுசாக சேர்த்துறவங்களுக்கு நவம்பர் ஒன்றுக்குள்ளே முடிஞ்சதுன்னு சொல்லி சேர்த்து விட்டுருங்க. ஏன்னா பார்த்தா அவங்களுக்கும் அந்த எழுதுகிற பாரம் கொஞ்சம் குறையும். ஓகேங்களா? அவங்களுக்கு திருப்தியாக இருக்கும், சீக்கிரம் முடிச்சிடலான்ற ஒரு திருப்தி இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் ரெஃபர் பண்ணி சொல்லிவிடுங்க. கிளாஸஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவு டவுட் இருக்கலாம். ஏற்கனவே நம்ம பழைய ஸ்டூடெண்ட் இருந்தால் தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்ககிட்ட கேட்டு பாருங்கள். இல்லையா நம்ம பழைய ஸ்டூடெண்ட் வந்து கிளாஸஸ் நல்லா இருக்குமா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் மட்டும் கொஞ்சம் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு புதுசாக வரவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எனக்காக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணி கிளாஸ் எப்படி இருக்குன்னு மட்டும் ஒரு வீடியோஸ் கீழே கமெண்ட் மட்டும் போடுங்க. அது வரவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் வந்து கிளாஸஸ் இப்படி தான் இருக்கும், கைப்பாடு நீங்கள் எழுதணும். அந்த கிளாஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம், கிளாஸ் மீட் பண்ணலாம்.